கடுக்க காத்திருப்பேன். ஜீவன் வந்து சேரும் வரை தேகம் போல் நான் கிடப்பேன். தேவி வந்து சேர்ந்து விட்டால் ஆவி கொண்டு நான் நடப்பேன். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதை இல்லை உன்னை தொட ஏணி இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே.
வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா எந்தன் கதையே? ஏட்டில் இல்லாதது என் கதைதான், யாரும் சொல்லாதது என் நிலைதான். வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா எந்தன் கதையே? மானொன்று துள்ளி தான் வாழ்ந்த வீடு, ஆண் சிங்கம் ஒன்று அரசாண்ட காடு. அம்மாடி அதுதான் பொல்லாதது, ஆனாலும் மான் மேல் அன்பானது. கல்யாண மாலைதான் மான் போட, சந்தோஷ ஊஞ்சலில் சேர்ந்தாட, பாயும் சிங்கம் கூட பழைய வாழ்க்கை மாற ஆ, வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா எந்தன் கதையே. தான் போன போக்கில் போகாது.
Morning guys, good afternoon. பாட்டு கேட்டே நம்ம ஒரு PROFIT எடுத்துட்டோம், ஒரு நல்ல PROFIT. நான் சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட ஆல்ரெடி 52,300 வந்து புட் ஆப்ஷன் இன்றைக்கி பேச வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சேம் அதை எய்ம் பண்ணி 52,300 புட் ஆப்ஷன் 300 ருபீஸ்க்கு போட்டிருந்தோம். அது ஒரு நல்ல PROFIT கொடுத்துருச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் 500 200 பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. இன்னும் போகிறாங்க பார்த்தீங்களா இல்லையா? That is called proper analyse. இதுதான் சைக்காலஜி கைஸ். எவ்வளோ ஏறினாலும் திருப்பி ரிட்டர்ன் அடிக்கிறான் பார்த்தியா இல்லையா? இதுதான் ப்ரீமியம் கால்குலேஷன் வாங்க. அதுதான் நம்மளோட வேலை. இன்னும் ஒரு 20 பாயிண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா போயிருக்கேன், அவ்வளோதான். இன்னும் ப்ரீமியம் வந்து அப்படியே தான் நிற்கும். ரிட்டர்ன் பேக் டு பூஸ்ட் அடிப்பேன் மறுபடியும் மேலே அடிக்கிறாங்களா? இவ்வளோ தான் கைஸ். நீங்கள் மார்க்கெட் லவ் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரிட்டர்ன் பேக் கொடுக்கும். இதுதான் என்னோட நான் சொல்ல வந்த கருத்துக்கள். பேனிக் ஆகிறதுக்கோ பயப்படுறதுக்கோ எதுவுமே இல்லை கைஸ். நம்மளோட ப்ராப்பர் நாலேஜ் இருந்தால் போதும், அதுக்குரிய ஃபண்டு இருந்தால் போதும், பட்டையை கிளப்பி போயிட்டே இருக்கலாம். இந்த சொல்லுவாங்கள்ல, ஷேர் மார்க்கெட்டில் யாரும் சம்பாரிச்சாலும் இல்லை நாசம் போனது அதிகமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க கைஸ். ஏன் அப்படின்னா சொல்கிறவங்க எல்லாருமே வந்து பயந்தாங்குழின்னு சொல்லலாம். ரியலாக சொல்லணும்னா அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பயப்படுற கைஸ். தோல்வியை கண்டவொன்னே பயந்து ஓடுறவங்க தான் அந்த மாதிரி பேசுவாங்க. ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்கவங்க வந்து தோல்வியை கண்டு பயப்பட மாட்டாங்க நம்மளை மாதிரி. நானும் நிறையா தோல்விகளை வந்து சந்திச்சிருக்கேன் ஸ்டார்டிங்கில். இப்போ இந்த ஒரு வருஷமாக தான் வந்து ப்ராப்பராக மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி ஒரு என்ட்ரி கொடுக்குறோம், ஒரு எக்ஸிட் கொடுக்குறோம். அதுவும் லைவாக தான் கொடுக்குறோம், லைவாக தான் எக்ஸிட்டும் கொடுக்குறோம். நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள் கைஸ், அப்போ தெரியும் நான் என்ன சொல்ல வரேங்கிறது.
புதுசாக பாட்டுலாம் போட்டு வீடியோ போடுறேன். அது உங்களுக்கு எதாவது டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட்டு பாட்டு போட மாட்டேன். ஏன்னா நம்ம டெய்லி பேசிட்டே இருக்கோமா, அது மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு வந்து என்ன சொல்கிறது, பிடிக்காம கூட போகலாம். நம்ம என்ன சொல்ல வந்த கருத்துங்கிறோ கேட்காம கூட ஓட விட்டு ஓட விட்டு கூட பார்ப்பாங்க. ஸோ எனிஹவ் நமக்கு 500 அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு 10 பாயிண்ட்ஸ் தான் போயிருக்கேன். நம்ம இன்றைக்கி சொன்ன மாதிரி, காலைல சொன்ன மாதிரி 2 lakh rupees expect பண்ணோம். ஸோ 2.43 வந்துருச்சு இன்றைக்கி. ஆல்மோஸ்ட் நல்ல ப்ராஃபிட்டு, குட் ப்ராஃபிட்டு. ரொம்ப சந்தோஷம் கைஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு சான்ஸ் கிடைச்சா மீண்டும் உங்களுக்காக இன்னொரு ட்ரேடரோட உள்ளே வர்றேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், நிறையாவே வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன் கைஸ். அதே மாதிரி என்ன சொல்கிறது, டிஸ்கிரிப்ஷனையும் படித்து பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேங்கிறது தெரியும். நான் எப்போவும் வந்து ஒரு இன்வெஸ்டர், எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர் தேவைப்படுறாங்க. என்னோடய ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணி அப்படியே ஒரு அஃபிஷியலாக லைஃப் லாங்காக கொண்டு போகலான்னு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கான லைஃப் லாங்காக என் கூட வரணுமா அப்படின்னு அது உங்களோட இஷ்டம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னராகவே வந்து கண்டினியூஸாக ட்ரை பண்ணலாம், என் கூட சேர்ந்து ஜேர்னி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டினியூஸாக நீங்கள் வந்துகிட்டே இருக்கலாம். இல்லை எப்போ உங்களுக்கு வெக்கேட் பண்ணணும்னு தோணுதோ ஒரு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா நம்ம அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்ட்டு போயிடலாம். ஸோ மியூச்சுவல் அக்ரிமெண்ட் படி தான் நம்ம பண்ண போகிறோம். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சு, உங்கள் அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணி இந்த மாதிரி நமக்கு ப்ராஃபிட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கு மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்கள் டீட்டெயில், உங்களுக்கு வேணுங்கிற டீட்டெயில்ஸ் நான் தரேன். அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் எதாக இருந்தாலும். ஓகே கேஸ், வழக்கம் போல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு சான்ஸ் கிடச்சா அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you guys, take care, bye bye.